ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு மேட்டெல்லாம் துவைக்கிறேன். எல்லாம் இப்போ இதெல்லாம் மேட்டெல்லாம் துவைச்சாச்சு.
அதான் காட்டிட்டேன்.
எனக்கே சிரிப்பு தான் வருது. இப்போ அதெல்லாம் துவைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பின்னாடி இருக்கிறது
இப்போ இந்த அழுக்கு துணி இதெல்லாம் துவைக்க போகிறேன். சட்டி பிடிக்கிற துணி எல்லாம்.
கறி துணி. நாங்கள் வந்து சட்டை பிடிக்கிற துணி தான் சொல்லுவோம். அது அப்படின்னு சொல்லு. இது என்ன துணின்னு
நாங்கெல்லாம் இதை வந்து சட்டி பிடிக்கிற துணி தான் சொல்லுவோம். நீங்கள் ஒவ்வொரு இடத்துல வந்து கறி துணி இது மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சட்டி பிடிக்கிற துணி அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர்லையெல்லாம் இது பேர் என்னன்னு சொல்லுவீங்க?
வேறு ஏதாவது
அதுதான் சரி, இன்னைக்கு எல்லாம் பாய் இதெல்லாம் அலசி போட்டுட்டு இதெல்லாம் துவைச்சி விட்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோட டெய்லி ரொட்டீனு. இது மாதிரி தான் டெய்லி பண்ணிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு அம்மாவுக்கு லீவுனால அம்மாவை எடுக்க சொன்னேன். அம்மா எடுத்துட்டு இருக்காங்க வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் அலசிட்டு துவைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, கட் பண்ணிடுங்க.
எதை கட் பண்ணுறது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மேட்டெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பாயெல்லாம் அலசியிருந்தேன், அதையும் பாருங்க காய வச்சாச்சு பாயெல்லாம்.
நல்லா காய போட்டாச்சு, காயிட்டும். வெயில் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எடுத்துட வேண்டியதான், எல்லாம் காய வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்குவாங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.